ஒரு 20 வரமிளகா போடணும். ஆனால் நான் வந்து 13 வரமிளகா நமக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இதே கொஞ்சம் அதிகம் தான் காரம். பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு. இது வந்து வெங்காய வடகம். மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மல்லி நான் சேர்த்த போகிறேன். கொஞ்சம் வெந்தயமும் சீரகமும் அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் அளவு. பிறகு வெல்லம் சிறிதளவு கடைசியாக போடுறதுக்காக. இப்போ நான் ஒரு வாணலி வச்சுட்டேங்க. ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் தாராளமாகவே நம்ம ஆயில் ஊற்றணும். நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெடவே கெடாது. அதனால் கொஞ்சம் ஆயில் இருந்தால் இன்னும் 2 நாள் தாங்கும் எக்ஸ்ட்ராவாக. இப்போ நான் வெந்தயமும் சேர்த்திட்டேன், சீரகமும் சேர்த்தியாச்சு. பிறகு வரமல்லி இதில் சேர்த்திடலாம். இது வந்து ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க. அதாவது பொன்னிறமாக அந்த மாதிரியெல்லாம் ஒன்றில் போட்ட உடனே நம்ம வெங்காயமும் பூண்டும் சேர்த்துட வேண்டியது தான். ஏன்னா இது வந்து வறுபட்டால் டேஸ்ட்டே வேறு மாதிரி போயிடும். அதனால தான் இப்போ நான் வெங்காயமும் போட்டுட்டேன். பிறகு நாம் இது ஓரளவு வதக்கினா போதுங்க. நிறைய வதக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க எதனாலன்னு சொல்லிட்டு. இப்போ நான் இதில் வரமிளகா சேர்த்த போகிறேங்க. வரமிளகா நம்ம கார மிளகா சேர்த்துனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு காரம் தாங்காது. இது ஆந்திரா மக்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து நார்மல் மிளகாய் எப்போ யூஸ் பண்ணுறேன், நார்மல் மிளகாய் தான் நான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப காரமும் இருக்காது. அதனால் இதை நான் சேர்த்துறேன். 13 மிளகாயே நமக்கு நிறைய காரம் தான் கொடுக்கும். இருந்தாலும் இது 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 எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து கடைசியில் சாப்பிடும்போது அந்த காரத்தன்மை நமக்கு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நான் ஒரு எலுமிச்சை அளவு பழம் அளவு புளி எடுத்து அதில் சேர்த்திட்டேங்க. தக்காளி பழமும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச தக்காளி பழமும் நான் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க. தக்காளி பழம் வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோதாங்க. இப்போ நான் இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா வரமிளகா வந்து நல்லா வேகணும், அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா அது வந்து நம்ம கடையும் போது வரமிளகா ஈஸியாக கடைய முடியாது. நம்ம வந்து பிச்சு போடவே இல்லை, அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கோம். இதோடைய இந்த ரெசிபியோடைய இதே இப்படி தாங்க, வரமிளகா முழுசாக போட்டு செய்கிறது தான். முழுசாக போட்டுட்டு கடையிறது தான் இந்த ரெசிபியோட செய்முறையே அப்படிதாங்க. இப்போ நான் உப்பு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துறேன். தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தணும். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதன் பிறகு நம்ம இதை வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க, நல்லா வேகணும். ஏன்னா வரமிளகா வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கிறதுனால அது வந்து ஒரு 10 நிமிஷமாவது பிடிக்கும். அதனால் நம்ம இதை வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி இருக்கிறோம், பிறகு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த ரெண்டுமே செய்யும்போது தான் இதோடைய டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை கடைய போகிறேன். தண்ணி அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்லங்க, வடிச்சிட்டு கூட நம்ம கடையலாம். இப்போ தண்ணி கரெக்டாக நான் ஊற்றிருக்கிறேன். அதனால நான் இப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு கடைய போகிறேன். கொஞ்சம் அகலமான பாத்திரம், சட்டி இருந்தால், கல் வச்ச சட்டி இருந்தால் நீங்கள் மத்துலேயே கடைஞ்சிடலாங்க. நல்லா அந்த வரமிளகாலாம் நல்லா நசுங்கிரும். இப்போ நான் வந்து இந்த இடிக்கல்லில் தான் நசுக்கி விட்டுட்டு அப்புறம் நான் மத்து போல் கடைஞ்சி விட்டுட்டேன். இதுலேயே நல்லா கடைஞ்சி விட்டுட்டேங்க. கொஞ்ச நேரம் பிடிச்சது தான், ஒரு 10 நிமிஷமாவது ஆச்சு தாங்க இந்த மாதிரி கடையிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வரமிளகா வெங்காயம் எல்லாம் கடையும் போது இந்த மாதிரி ஒரு பக்குவம் வரும் வரைக்கும் நான் கடைஞ்சேன். இந்த மாதிரி தாங்க கடையணும். அந்த காலத்தில் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு கடைஞ்சால் போதும்னு சொல்லிட்டு எத்தனை மணி நேரம் டைமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்திட்டேன். அதன்படியே நான் அந்த முறைப்படியே நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் போடாமல் இப்படியே கடைஞ்சிட்டேன். உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தால் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. திப்பி திப்பியாக தான் இருக்கணும் இந்த தொக்கு, ரொம்ப நைஸாக இருக்கவே கூடாது, டேஸ்ட்டே மாறிடும். அது மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதுலேயே கல் சட்டியில் மத்தில் கடைஞ்சிருங்க. இப்போ என்கிட்ட கல் சட்டி இல்லை, அதனால தான் இந்த பாத்திரத்தை நான் யூஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தொக்கு இருக்கணும். இப்போ நான் இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இதுக்கு வந்து வெங்காயம் வடகம் தாங்க போட போகிறேன், வேறு எதுவுமே தேவையில்லை. இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே தேவைப்படாது. நம்ம கருவேப்பிலையும் நான் சேர்த்திட்டேன். வாசனைக்கு பெருங்காயத்தூள், ஜீரண சக்திக்கு, ருசிக்கு எல்லாத்துக்குமே இந்த பெருங்காயத்தூள் நமக்கு இந்த மாதிரி குழம்பு வகைகள் செய்யும்போது தேவைப்படும். எல்லா வகை குழம்புக்கும் நம்ம செய்வோம், அந்த மட்டன் டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம போடுறதில்ல. இப்போ நான் வந்து கடைஞ்சி வச்ச தொக்கில் இதை சேர்த்துறேன். அவ்வளோதாங்க, சிம்பிளான ரெசிபி தான் இது. கொஞ்சம் கடையிறது தான் கொஞ்சம் கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு முடிஞ்சால் பல்ஸ் மோடில் கடைஞ்சிக்குங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட்டு வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
Bangalore To Salem Food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். வெளி இடங்களுக்கு போனீங்கன்னா இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.